ஆசாரிபள்ளத்தில் கால் எரிந்த நிலையில் ஆண் பிணம் மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆசாரிபள்ளத்தில் உள்ள ஒரு ஹோட்டல் அருகே ஒரு கட்டிடத்தின் மாடியில் நேற்று காலை எண்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஆண் பிணம் கிடந்தது. இதை பார்த்த பொதுமக்கள் உடனே ஆசாரிபள்ளம் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து பிணத்தை பார்வையிட்டனர். அப்போது பிணமாக கிடந்தவருக்கு அருகே அட்டை பெட்டிகள் தீயில் எரிந்து கிடந்தன. மேலும் பிணமாக கிடந்தவரின் காலும் தீயில் கருகியிருந்தது. இதை பார்த்த போலீசார் முதலில் அவர் கொலை செய்யப்பட்டு இருக்கலாம் என்று கருதினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டது. ஆனால் பிணமாக கிடந்தவர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர் என்று தெரியவில்லை. மேலும் அவர் கொலை செய்யப்பட்டதற்கான அறிகுறிகளும் இல்லை. இதைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது பிணமாக கிடந்தவர் சாவதற்கு முன் அங்கு சுற்றித் திரிந்தது தெரியவந்தது. பின்னர் மது போதையில் சிகரெட் புகைத்துக் கொண்டு இருந்த அவர் சிகரெட் துண்டை அட்டை பெட்டி மீது வீசிவிட்டு அங்கேயே மயங்கி விழுவது போன்ற காட்சி பதிவாகியிருந்தது. கண்காணிப்பு கேமரா காட்சிகள் மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் கூறிய தகவல்களின் அடிப்படையில் பிணமாக கிடந்தவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பதும் அதிகளவு மது குடித்ததால் மயங்கி விழுந்து இறந்தது தெரியவந்தது. அவர் சிகரெட் புகைத்துவிட்டு தூக்கி போட்ட சிகரெட் துண்டில் இருந்து அட்டை பெட்டியில் தீப்பிடித்துள்ளது. அதன் அருகே அவர் இறந்து கிடந்ததால் தீயால் கால் கருகியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பிணத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.